Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால் ஃபார் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 2600 சர்க்கிள் பேஸ்டு ஆஃபீஸர் போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிகிரி முடித்தவங்க ரெகக்னைஸ்டு யூனிவர்சிட்டி அல்லது இன்ஸ்டியூட்டு சென்ட்ரல் அல்லது ஸ்டேட் கவர்மெண்ட்டில் முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸர் போஸ்டிங்க்கு விண்ணப்பிக்கிறவங்க 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 30/4/2025 அன்னைக்கு 21 வயசுக்கு கீழே இருக்கக்கூடாது, அதே மாதிரி 30 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 30/4/2025 அன்னைக்கு 30 ஏப்ரல் 2004க்கு முன்னாடி பிறந்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி 1 மே 1995க்கு அப்புறம் உள்ளவங்க விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 15 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட் ஃபிசிக்கலி சேலஞ்சராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கான ஸ்டார்டிங் சேலரியே பர் மந்த்து 48,480 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் வைக்கிறாங்க. ஆன்லைன் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஸ்க்ரீனிங் அண்டு இன்டர்வியூ மூலயமா ஆட்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர் இன் தமிழ்நாடு, தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் பரீட்சை எழுதலாம் அப்படின்னா சென்னை, கோயம்புத்தூர், கூடலூர், ஈரோடு, கரூர், மதுரை, நாகர்கோயில், நாமக்கல், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸு என்ன அப்படின்னா எஸ்டி எஸ்சி ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸுங்கிறது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்டுக்கு 750 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் என்ன, டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்னைக்கு நடக்கும் அப்படின்னா ஜூலை 2025 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 29/5/2025. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.